கச்சத்தீவு குறித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்த கருத்துக்கு இந்திய அரசியல் கட்சிகள் கண்டனம் வெளியிட்டுள்ளன.
கச்சத்தீவு குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்த கருத்து இரு நாட்டு உறவுக்கு விரோதமானது எனவும் இந்த விடயத்தில் மத்திய அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் இரா முத்தரசன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கச்சத்தீவுக்கு விஜயம் மேற்கொண்டு அங்கு கடற்படை அதிகாரிகளுடன் ஆலோசனைக் கூட்டம் நடத்தியுள்ளார். இதைத் தொடர்ந்து கச்சத்தீவு இலங்கைக்கு உரியது, அது யாருக்கும் விட்டுக் கொடுக்க முடியாது என கூறியுள்ளார். அனுரகுமார திசாநாயக்கவின் இந்த பேச்சு இந்தியா இலங்கை நல்லுறவிற்கு வலு சேர்க்காது. இந்தியாவை, குறிப்பாக தமிழ்நாட்டு மக்களை ஆத்திரமூட்டும் செயலாக அவரது பேச்சு அமைந்துள்ளது. கச்சத்தீவு மற்றும் தமிழக கடற்தொழிலாளர்கள் குறித்து அவரது அணுகுமுறை தமிழக மீனவர்கள் மத்தியில் கடும் கொந்தளிப்பையும் பதற்றத்தையும் உருவாக்கியுள்ளது என்பதை மத்திய அரசின் வெளியுறவு அமைச்சு கருத்தில் கொள்ள வேண்டும். தமிழக கடற்தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கவும் கச்சத்தீவு மீட்கப்பட்டு இந்தியாவின் கடல் பரப்பியல் எல்லை உரிமையை நிலைநாட்டவும் மத்திய அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் திரு வேல்முருகனும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கருத்திற்கு கண்டனம் தெரிவித்துள்ளார். கச்சத்தீவு விவகாரத்தில் இலங்கை ஜனாதிபதியின் திமிர் பேச்சு தமிழக கடற்தொழிலாளர்களின் உரிமைக்கும் மத்திய அரசுக்கும் தமிழக அரசுக்கும் நேரடியாக சவால் விடும் அகந்தை மிகுந்த பேச்சாகும் என்றும் கச்சத்தீவு தமிழர்களின் உரிமை நிலம் என்றும் தெரிவித்துள்ளார். எனவே கச்சத்தீவை மீட்டெடுக்க சட்ட அரசியல் நடவடிக்கைகளை மத்திய மாநில அரசுகள் உடனடியாக தொடங்க வேண்டும் என்றும் இல்லாவிட்டால் மக்களை திரட்டி போராட்டங்கள் நடத்துவோம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.